South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் உயிர் பெற்றிருக்கு. குறிப்பா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அது வந்து தோல்வி கூட்டணி அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அமித்ஷா பல கணக்குகள் போட்டிருக்காரு. நாங்க வந்து ஊழல் பட்டியலை வெளியிட போறோம், குறிப்பா வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை, பெண்களுக்கான பாதுகாப்பு, இப்படி பல விஷயங்களை மையப்படுத்தி 2026 தேர்தல் நாங்க எதிர்கொள்ள போறோம் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டிருக்காரு. இப்போ அந்த கணக்கெல்லாம் வந்து நம்ம எளிதா கடந்து போயிட முடியுமா? நீங்க எப்படி பார்க்கறீங்க?
234 தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அணி மகத்தான வெற்றி பெறப் போகிறது என்பதை நேற்றைக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் நிகழ்ந்திருக்கிற சம்பவங்கள் உறுதிப்படுத்தி காட்டியிருக்கின்றன. நீங்க வந்து எளிதாலாம் கடந்துட முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வச்சதுனால இதை நான் ரொம்ப அழுத்தமா பதிவு செய்யறேன். எளிதா தான் கடக்கணும். இதை விட பெரிதாக அதை எடுத்துக்கொள்வதற்கு அதுல ஒன்றுமே இல்லை சார். அதிமுக என்கிற அந்த கட்டமைப்பு இருக்குல்ல, அது வந்து கன்னியாகுமரியிலிருந்து திருத்தணிமலை அடிவாரம் வரை எல்லா ஊர்களிலும் கட்சியினுடைய கிளை பரப்பி வேர் பரப்பி அந்த கட்சியினுடைய கட்டமைப்பு உறுதி செய்யப்பட்ட கட்டமைப்பு. புரியுதா உங்களுக்கு? அதிமுகவுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து திமுகவுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட பெருசு. ஒரு காலத்துல கலைஞர் உயிரோடு இருக்கும்போதே அதுதான் உண்மை. தொண்டர்களினுடைய எண்ணிக்கை அளவுல பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை விட கூடுதலான தொண்டர்களை பெற்ற இயக்கம் எதுன்னு கேட்டா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். திராவிட முன்னேற்ற கழகம் சாதிக்க முடியாததை செய்து காட்டியிருக்கிற இயக்கம்ங்கிற பெருமையும் அதிமுகவுக்கு உண்டு. 2014 தேர்தலை நீங்க எடுத்துக்கங்க. தருமபுரி, கன்னியாகுமரி இந்த இரண்டு தொகுதியை தவிர 37 தொகுதியில் மகத்தான வெற்றி. மகத்தான வெற்றி எப்படி தனித்து போட்டியிட்டு வெற்றி. புரியுதா உங்களுக்கு? அப்போ நீங்க வந்து 37 நாடாளுமன்ற உறுப்பினர்களை தமிழ்நாட்டிலிருந்து அனுப்பிய இயக்கம் யாரு? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகம் இது வரைக்கும் அப்படி அனுப்பல. இன்னொன்னு வச்சுக்கோங்க, 2016 சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதியில கூட்டணி உட்பட இரட்டை இலை சின்னத்துல போட்டி. இது வரைக்கும் 234 தொகுதியிலும் உதயசூரியன் சின்னத்தில் திமுக போட்டியிட்டதான்னு கேட்டா என் நினைவுக்கு தெரிய இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். நீங்க பழைய காலத்தெல்லாம் விட்டுருங்க. இந்த கூட்டணி, ரெண்டு கட்சிகள் வலிமையானச்சு, ரெண்டு திராவிட இயக்கங்களினுடைய அரசியல், இந்த காலகட்டத்துல நீங்க வச்சு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அப்படி ஒரு சம்பவம் அரங்கேறல. இப்ப இத்தகைய பெருமை படைத்திருக்கிற கட்சி முதல்ல போய் டெல்லியில போய் அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்தார்ல எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஒரு கிளாரிட்டி இல்லை அப்போ. ஆனா அமித்ஷா கிட்ட ஒரு கிளாரிட்டி இருந்தது. அமித்ஷா என்ன ட்வீட் பண்ணியிருந்தாரு? தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய அரசு 2026ல மலரும்னு சொல்லியிருந்தார். சொன்னாரா? நேற்றைக்கும் மேடையில என்ன சொல்றாருன்னா, எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமையும்னு சொல்றாரு. நான் என்ன கேட்கிறேன் சார், எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமையும் அப்படிங்கிறத நீங்க ஒரு புறம் ஒதுக்கி வச்சிருங்க.
எடப்பாடி பழனிசாமி தான் தலைமைன்னு இங்க யாரு முன்மொழிய வேண்டியிருக்கு? அமித்ஷா முன்மொழிய வேண்டியிருக்கு. இதெல்லாம் வந்து அதிமுகவுக்கு எவ்வளவு பெரிய செட்பேக்கு. நீங்க சிம்பிளா இப்படி யோசிச்சு பாருங்க.
இல்ல, அவர்களை பொறுத்த வரைக்கும், அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அதுதான் வந்து பெரிய விஷயமா பார்க்கப்படுது இல்லையா? அவர்கள் வந்து அதுதான் பெரிய கூஸ்பம்ஸா பாக்குறாங்க. அமித்ஷா தான் வந்து, அமித்ஷா எடப்பாடியை சொல்லி எடப்பாடி வழி நடத்த போகிறான்னு சொல்றப்போ அது அவங்களுக்கு பெரிய விஷயமா தெரியுது இல்லையா?
எடப்பாடி வழிநடத்த போகிறாருன்னு சொல்லல, இதுல வந்து பெரிய புரிதல் கோளாறு இருக்கு. அதிமுகவினுடைய இது குறித்த புலங்காகிதம் அடையக்கூடிய, நீங்க சொன்னீங்கல்ல கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட் அப்படின்னு அவங்க புலங்காகிதம் அடையிறாங்கல்ல, அவர்களெல்லாம் அடிமுட்டாள்கள் என்றுதான் நான் பார்க்கிறேன். நீங்க எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு, அந்த அரசில் நாங்கள் அங்கம் வகிப்போம், இது கிளாரிட்டி. புரியுதா உங்களுக்கு? இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தான் இந்த கூட்டணி, அதிமுகவினுடைய தலைமையில் தான் இந்த கூட்டணி, இது கிளாரிட்டி. அவர் என்ன சொன்னாரு? எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமையும். எப்படி அமையும்? நிதிஷ்குமார் தலைமையில் பீகாரில் அமைந்ததை போல, ஏக்நாத் ஷிண்டே தலைமையில் மராட்டியத்தில் அமைந்ததை போல, தமிழ்நாட்டில் அப்படி ஒரு கூட்டணி அமையும்னா அதிமுகங்கிற கட்சி இருக்கா செத்துருச்சா? அதிமுகங்கிற கட்சி இருக்கா செத்துருச்சா சார்? எவ்வளவு ஒரு கேவலமான சூழலை அதிமுகவுக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கீங்க. நான் என்ன கேட்கிறேன், அதை முன்பு கேட்க வந்தா நீங்க குறுக்கிட்டுட்டீங்க. ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கிறார், இப்படி வச்சுக்கோங்க நீங்க. அதிமுகவுக்கு அவர் பொதுச் செயலாளர். அமித்ஷா வர்றார். அமித்ஷா போய் ஜெயலலிதாவை சந்திப்பாரா? ஜெயலலிதா போய் அமித்ஷாவை சந்திப்பாரா? நீங்க சொல்லுங்க ஒரு ஊடகவியலாளரா. ஜெயலலிதாவை போய் அமித்ஷா தானே சந்திப்பாரு. அப்படித்தானே கடந்த காலத்துல அருண் ஜேட்லியில இருந்து நரேந்திர மோடி வரைக்கும் அப்படித்தானே செஞ்சிருக்காங்க. இப்ப அந்த கட்சியினுடைய ஸ்டாண்ட் அப்படியே இருந்துச்சா? இல்ல இல்ல, அந்த கட்சியினுடைய ஸ்டாண்ட் மாறிடுச்சு இல்ல. இப்போ அமித்ஷா தங்கி இருக்கிற ஹோட்டலுக்கு காலையில 11 மணிக்கு வாங்கன்னு சொல்றாங்க. 11 மணிக்கு ரெடி ஆகி உட்கார்ந்துருக்காரு, ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு. இல்ல இல்ல, அங்க பாஜக விவகாரம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, 12 மணிக்கு சந்திப்போம். சரி ஓகே, சட்டையை கழட்டி வச்சுட்டு 12 மணிக்கு சந்திப்போம், திரும்ப சட்டையை போட்டுக்கலாம்னு உட்கார்ந்துருக்காரு. 12 மணிக்கு தகவல் வருது, இல்ல இல்ல அங்க இன்னும் செட்டில் ஆகல, 2 மணிக்கு சந்திக்கலாம். வேட்டியும் கழட்டிட்டு கையிலேயே கட்டிட்டு உட்காந்துட்டார் எடப்பாடி பழனிசாமி. அடுத்து 2 மணிக்கு தகவல் சொல்றாங்க, இப்பதான் நாமினேஷன் முடிஞ்சிச்சு, அதனால 3:30 மணிக்கு பிறகு சந்திக்கலாம்னு சொல்றாங்க. இப்படி எப்ப சந்திப்பதற்கு அழைப்பார்கள் என்றே
இல்ல, அண்ணாமலையை மாற்றப்படுகிற வரைக்கும் வந்து நான் வந்து மீட்டிங்க்கு வரமாட்டேன், காலையில இருந்து பிரஸ் மீட்டுன்னு அமித்ஷா உட்காந்துட்டு இருக்காரு. ஆனால் வந்து அண்ணாமலையை மாற்றிய பிறகுதான் எடப்பாடி அவர்கள் அமித்ஷா மீட் பண்ண போறாரு. நயினார் நாகேந்திரன் ஒருமனதாக அடுத்த தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அதுக்கப்புறம் தான் எடப்பாடி போறாரு. அது அவருடைய நிலைப்பாடு, இது எடப்பாடியினுடைய ஒரு மைலேஜா இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க இல்லையா?
நேற்று பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க அமித்ஷா கிட்ட இதே கேள்வியை.
இந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி உங்ககிட்ட ஒரு டிமாண்ட் வச்சாரா அப்படின்னு சொல்லி. எடப்பாடி பழனிசாமியை வந்து பெருசா ஆராதித்து பேசணும்னு அமித்ஷாவுக்கு ஒன்றும் தலையெழுத்து இல்லை. அதனால அமித்ஷா பேச வேண்டிய அவசியம் இல்லை. அமித்ஷா என்ன சொன்னாரு ரொம்ப லாவகமா, அண்ணாமலை தான் இன்று வரை தலைவர், இந்த பக்கத்துல உட்கார்ந்துருக்காருன்னு அண்ணாமலையை கை காமிச்சு பேசினாரு. எடப்பாடி பழனிசாமி ஏன் சார் வாயை மூடிக்கிட்டு கல்லாப்பட்டி சிங்காரம் மாதிரியே உட்கார்ந்துருந்தாரு? அந்த சிரிப்பு, அந்த ஊமை சிரிப்பு இருக்குல்ல, அது எவ்வளவு கேவலமா இருந்துச்சு நேத்து. ஏன் ஒரு வார்த்தை பேச வேண்டியதான பத்திரிகையாளர்? அமித்ஷா என்ன கொன்னா போட்டுருவாரு உங்களை, அமித்ஷா தின்னுருவாரு அவங்கள? அவ்வளவு ஏன் சார் பயப்படுறீங்க? விட்டா வேட்டியில உச்சா போயிடுவீங்க போலயே அமித்ஷாவை பார்த்துட்டு. ஒரு வார்த்தை நீங்க பேசலாம்ல. இன்னொன்னு நான் கேட்கிறேன் சார், அப்படி எடப்பாடி பழனிசாமி அவ்வளவு டிமாண்ட் வச்சவராக இருந்திருந்தா இந்த செய்தி அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரிய பேசு பொருள் ஆகி இருக்குமா இல்லையா? எடப்பாடி பழனிசாமியினுடைய மகனுக்கு அமலாக்கத்துறையினுடைய நெருக்கடி, எடப்பாடி பழனிசாமியினுடைய சம்பந்திக்கு அமலாக்கத்துறையினுடைய நெருக்கடி, அதனால்தான் இவர் டெல்லி போனார், ஓடோடி சென்று அமித்ஷாவினுடைய கால்களை கட்டி கொண்டார். இந்த செய்தி ரெக்கை கட்டி பறக்குதா இல்லையா தமிழ்நாடு அரசியல் களத்துல? இந்த செய்தியில் உண்மை இருக்க செய்தா இல்லையா? அப்படி ஒரு உண்மை அண்ணாமலை விவகாரத்தில் இருந்திருந்தால் அந்த செய்தி வெளியிலேயே போகாம இருந்திருக்குமா? இப்படி ஒரு டிமாண்டை வச்சு காத்திருக்கிறாருங்கிற செய்தி இல்லாம இருந்திருக்குமா? எங்கேயாவது ஒரு இடத்துல அதிமுக ஸ்பார்க் பண்ணிருக்காதா அந்த செய்தியை? அதிமுகவுக்கு அரசியல் பண்ண தெரியாதா? அப்படியெல்லாம் ஒரு சம்பவம் இல்ல சார். அப்படியெல்லாம் ஒரு டிமாண்ட் வைக்க முடியாது சார். முதல்ல டிமாண்ட் வச்சிருக்கலாம், இவர் போய் பேசியிருக்கலாம். அண்ணாமலையினுடைய மாற்றம் அதற்கு முன்பே உறுதி செய்யப்பட்டு விட்டது. உங்களுக்கு புரியுதா விஷயம்? அதிமுகவினுடைய ரெக்வஸ்டுக்காக தான் அண்ணாமலையை மாத்தல. அண்ணாமலை மாற்றம் என்பது உறுதி செய்ததற்கு பிறகுதான் இவங்க என்ன பண்றாங்க, இதை விட ஒரு நல்வாய்ப்பு இல்லை நமக்கு, இதை பயன்படுத்தி கொண்டு இந்த நேரத்துல எடப்பாடி பழனிசாமியினுடைய மகனுக்கு நெருக்கடி வந்துருச்சு, எடப்பாடி பழனிசாமியினுடைய சம்பந்திக்கு நெருக்கடி வந்துருச்சு, அமலாக்கத்துறையினுடைய கட்டுப்பாட்டுக்கு எல்லா ஃபைல்ஸும் போய் சேர்ந்துருச்சுன்னு ஓடோடி போய் பாக்குறாரு. அங்க போய் பார்த்துட்டு அவர் வச்ச ஒரே கோரிக்கை என்னன்னா, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் இந்த மாதிரி ஆட்களை சேர்த்துக்க சொல்லாதீங்க, நாங்க மத்தபடி உங்க கண்டிஷனுக்கு தயார். இதுதான் அவர் அங்க பேசினது. அண்ணாமலை விவகாரம் குறித்து அங்க பேசுவதற்கு எந்த சூழலும் இல்லை, அதை காது கொடுத்து கேட்பதற்கு அமித்ஷா தயாராகவும் இல்லை.
இல்ல, இன்னையிலிருந்து அண்ணாமலை களத்திலே இல்லை இல்லையா?
அண்ணாமலையை முடித்து கட்டி
அண்ணாமலை மத்திய இடத்துக்கு போறாரு, தமிழ்நாட்டு களத்துல அவருக்கான இடம் இல்லை அப்படின்றத வந்து அமித்ஷா உறுதிப்படுத்துறாருல. அப்ப அது எடப்பாடிக்கான வெற்றி தானே?
சார், நீங்க எடப்பாடி பழனிசாமி சந்திக்கிறதுக்கு முன்பே இப்படி ஒரு சம்பவங்கள் அரங்கேற தொடங்கிருச்சுன்னு நான் சொல்றேன். இன்றைக்கு நேற்று இல்ல சார் இந்த சம்பவம். எடப்பாடி பழனிசாமி போய் சந்திச்சுட்டு வந்தது இப்ப சார். அதற்கு முன்பே அதற்கான செயல் திட்டங்கள் துவங்கி விட்டன. அந்த பணிகள் ஏறக்குறைய நிறைவு பெறுகிற நிலையில் இருந்த போதுதான் எடப்பாடி பழனிசாமி போய் சந்திச்சாரு. அந்த கிரெடிட்டை இவர் எடுத்துக்க முடியாதுன்ற நான். அந்த கிரெடிட்டை இவர் எடுத்து சார், இவர் ஒரு கோரிக்கையை வைத்து, இவர் ஒரு நிபந்தனையை வைத்து பாஜகவை அணுகுகிற நிலையில் இவர் இல்ல சார்.
வான்னு சொன்னா வரணும், போன்னு சொன்னா போகணும், அந்த நிலையில அவர் இருக்கிறாரு. நேத்தே ஒரு நேர்காணலில் நான் ரொம்ப அழகா குறிப்பிட்டேன், எடப்பாடி பழனிசாமி வர மறுக்கிறார், இன்னும் கூட்டணி விவகாரத்தில் முடிவெடுக்கவில்லை என்று செய்திகள் வருகிறதுன்னு என்கிட்ட கேட்டார் அந்த பத்திரிகையாளர். நான் அப்பதான் சொன்னேன், எடப்பாடி பழனிசாமி டிமாண்ட் வைக்கிற இடத்துல இல்லைங்க, வர சொன்னா வரணும், போக சொன்னா போகணும். அவர் வீட்டுல காத்துக்கிட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னும் போன் கால் போகல, போன் கால் போனோன்னா கிளம்பி வந்துருவாருன்னா அதே மாதிரியே சாயங்காலம் புறப்பட்டு போனார். இதான் சார் யதார்த்தமான உண்மை. டிமாண்ட் எல்லாம் வைக்க முடியாது சார் பிஜேபியில போய், அந்த ஸ்டாண்ட் எல்லாம் இவருக்கு இல்ல சார். இவர் யாரு சார்? இவர் அமலாக்கத்துறையை கண்டு அஞ்சி நடுங்கி கொண்டிருக்கிற, அமித்ஷாவை கண்டு அஞ்சி நடுங்குகிற, அமித்ஷாவினுடைய காலடியில் கொண்டு போய் அதிமுகவை சரணாகதி ஆக்கி இருக்கிற எடப்பாடி பழனிசாமி, இவருக்கு டிமாண்ட் வைக்கிறதுக்கு என்ன யோகிதை இருக்கு? அமித்ஷா கேட்க மாட்டாராயோ, நீ யாரையா முதல்ல டிமாண்ட் வைக்கிறதுக்கு, நான் சொல்றதை நீ கேளியா, நீ சொல்றதை கேட்கறதுக்காக நான் வரலன்னு சொல்ல மாட்டாரா? எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த மாதிரியான எந்த முகாந்திரமும் அரசியல் களத்தில் இல்லை.
எடப்பாடி மட்டுமே அட்டாக் பண்றாங்க. ஆனா அண்ணாமலை வந்து எடப்பாடி அவர்களை தற்குறின்னு சொன்னாரு. எடப்பாடி அவர்களை வந்து கடுமையா விமர்சனம் பண்ணாரு. இனிமேல் வந்து நான் பொறுப்புலயே இருக்க மாட்டேன், அதிமுகவோட கூட்டணி என்றால் நான் பொறுப்புலயே இருக்க மாட்டேன் அப்படின்லாம் சொன்னாரு. இந்த வீராவசனம் எல்லாம் பேசின அண்ணாமலையை பற்றி யாருமே இங்க பேசல, எடப்பாடி மட்டும் குறி வச்சு பேசுறாங்க அப்படின்ற ஒரு டாக் இருக்குல்ல, நீங்க எப்படி பாக்குறீங்க?
அண்ணாமலை சொன்னதை செஞ்சிட்டாரு. கட்சி தூக்கி விட்டெறிஞ்சதா இருக்கட்டும், அவரே போனதாக இருக்கட்டும், எது உண்மைங்கிறத இந்த நாட்டு மக்கள் அறிவார்கள். ஆனா அண்ணாமலை சொன்னது நடந்துச்சு, எடப்பாடி பழனிசாமி சொன்னது நடக்கலையே. எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு? டெல்லிக்கு போறதுக்கும் ஒரு 5 நாளைக்கு முன்னாடி இங்க ஒரு இப்தார் நிகழ்ச்சியை எழும்பூர்ல நடத்தினார். அந்த இப்தார் நிகழ்ச்சியில என்ன சொன்னாரு? இஸ்லாமியர்களுக்கு காவலரணாக எங்களுடைய முன்னாள் தலைவர்கள், வழிகாட்டிகளாக இருந்தவர்கள், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இவர்கள் காட்டி தந்த வழியில் நாங்கள் பயணிப்போம்னு சொன்னார். சொன்னாரா? இதுதான் அவங்க காட்டி தந்த வழியா? தமிழ்நாட்டுல வக்பு மசோதாவுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றினா வக்பு மசோதாவுக்கு எதிரான தீர்மானத்தை ஆதரிக்கிறீங்க. அதுல எதிர்கட்சி கொறடாவாக இருக்கிற SP Velumani பேசுறாரு, நாங்க வந்து இஸ்லாமிய மக்களுக்கு பக்கத்துல இருப்போம்னு சொல்லிட்டு. இஸ்லாமியர்களை இந்த நாட்டை விட்டே விரட்டி அடிக்க வேண்டும், இஸ்லாமியர்களை இரண்டாம் தர குடிமக்களாக நடத்திட வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிற தன்னுடைய அதிகாரத்தினுடைய அத்தனையும் பயன்படுத்தக்கூடிய, அத்தனை வாய்ப்புகளையும் பயன்படுத்தக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியோடு இன்றைக்கு நீங்க போய் கூட்டணி வச்சுக்கிட்டு வெட்கமே இல்லாம தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் வந்து பாஜகவோடு கரம் கோர்த்து கொண்டு நிற்கிறீர்கள். இங்க நிந்திக்கப்பட வேண்டியது எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலையா? அண்ணாமலை அவரோட ஸ்டாண்ட்ல கரெக்டா இருந்துட்டார் சார் என்னை பொறுத்த வரைக்கும். இன்னொன்னு நான் கேட்கிறேன், அவமானப்படுத்தப்பட்டு அதன் மூலமாக விமர்சிக்கப்பட்டு அதன் மூலமாகத்தான் ஒரு முடிவெடுத்தேன்னு சொல்லப்பட்ட எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு போய் சரணாகதி ஆயிருக்காரா? பாஜக போய் இன்னைக்கு சரணாகதி ஆயிருக்கா? யாரு சரணாகதியானது? இப்ப இதையே வந்து அண்ணாமலை போய் பசுமை வழிச்சாலையில இருக்கிற எடப்பாடி பழனிசாமி வீட்டுல போய் நின்னு இருந்தா
இல்ல, எடப்பாடி தலைமையில தான், எடப்பாடியினுடைய சீரிய தலைமையில தான் கூட்டணி அப்படின்ற அமித்ஷா முன்மொழிகிறாரு. அப்ப அவர் தானே ஹைலைட்ல இருக்காரு.
அது ஒரு ஜூடாஸ் முத்தம் மாதிரியான ஒரு அணுகுமுறை தான். ஜூடாஸ் முத்தம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படிதான் இது. அதாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தான், நிதிஷ்குமார் தலைமையில் தான் பீகார்ல சொன்னாங்க, ரொம்ப அழுத்தமா சொன்னாங்க, நிதிஷ்குமார் தலைமையில் தான், ஏக்நாத் ஷிண்டே தலைமையில் தான் சொன்னாங்க. இப்ப பீகார்ல தேர்தல் வரப்போது, நீங்க எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், பீகாரில் நிதிஷ்குமாருக்கு என்ன நிலை ஏற்பட போகிறது என்பதை வரக்கூடிய தேர்தல் உணர்த்தும். ஏக்நாத் ஷிண்டேவுக்கு ஏற்கனவே என்ன நடந்துச்சுங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இப்ப எடப்பாடி பழனிசாமி ஒருவேளை 2026 வெற்றி பெற்றால், நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஒருவேளை 2026 வெற்றி பெற்றால் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருப்பதற்கு பாஜக அனுமதிக்கும். ஆனால் அவருடைய பாக்கெட்டில் இருக்கிற பச்சை இங்கு பேனா இருக்குல்ல, அந்த பேனா கமலாலயத்துக்கு போயிடும். இவர் கையெழுத்து போட்ட மாதிரியே எல்லா அறிக்கைகளும் வரும், இவர் கையெழுத்து போட்ட மாதிரியே திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தப்படும். ஆனா இவர் கையெழுத்தை இவர்கிட்ட வாங்க மாட்டாங்க. இதுதான் நடக்கும். இதுதான் பீகார்ல நடந்துச்சு, இதுதான் மராட்டிய மாநிலத்தில் நடந்துச்சு. அடுத்த முறை மீண்டும் தேர்தல் வருகிற போது ஏக்நாத் ஷிண்டே எப்படி துணை முதலமைச்சர் மாதிரி ஒரு பொறுப்புக்கு வந்துட்டாரோ அந்த மாதிரியான ஒரு சூழலுக்கு எடப்பாடி பழனிசாமி வந்துட்டார். அதாவது என்ன தெரியுமா உங்களுக்கு, நேரடியா எதிர்க்குது திமுகவை பாஜக, அண்ணா திமுகவை பாஜக உறவாடி கெடுக்குது. இதுதான் யதார்த்தமான உண்மை. இது எல்லோரும் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்களே உறவாடி கெடுக்கிறான், அதனால இந்த கூட்டணி தேவையில்லைன்னு கருதுறாங்க தமிழ்நாட்டு மக்கள். அதிமுகவினுடைய கீழ்நிலை தொண்டன் இரத்த கண்ணீர் வடிக்கிறான் சார். இந்த இயக்கத்துக்கு இப்படி ஒரு மோசமான நிலையா, எங்க கட்சியினுடைய பொதுச் செயலாளரை பக்கத்துல வச்சு பேச கூட விடல சார். நேற்று பத்திரிகை சந்திப்புல ஒரு நன்றி வணக்கம் கூட சொல்லல சார். அமித்ஷா மட்டுமே பேசிட்டு போறாரு சார். எடப்பாடி பழனிசாமி ஒரு பார்ட்டியினுடைய leader sir, opposition party leader sir அவரு. நான் தான் முன்பே குறிப்பிட்டதை போல கன்னியாகுமரியிலிருந்து திருத்தணிமலை அடிவாரம் வரை கிளை பரப்பி இருக்கக்கூடிய ஒரு மகத்தான இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் சார் அவரு. அவரை பேசவே விடல சார். பாஜகவுக்கு கிளை அமைப்பு இருக்கா சார்? பாஜகவுக்கு மாவட்ட அமைப்பு இருக்கா சார்? பாஜகவினுடைய தொண்டன் மொத்தமா நீங்க தமிழ்நாட்டுல திரட்டினாலும் 10,000 பேர் தேர்வானா சார்? ஒரு ஒன்றியத்துக்கு 10,000 அதிமுக தொண்டர்கள் இருந்த கட்சி சார் அது. அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பேசவே இல்லை சார். ஒரு வார்த்தை பேசல சார் பத்திரிகையாளர் சந்திப்புல. அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு என்னங்கிறதையே சொல்லல சார். இன்னொன்னு நான் கேட்கிறேன் சார், எடப்பாடி பழனிசாமி எந்த அளவுக்கு வீக்கா போயிட்டாருங்கிறதுக்கு நான் ஒரு முடிவை சொல்றேன். இது வரைக்கும் டெல்லிக்கு போய் சந்திச்சுட்டு வந்ததற்கு பிறகு அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளை எங்கேயாவது சந்திச்சு எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை பண்ணாரா? அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளுடைய கருத்தை கேட்டாரா? ரோட்டாண்டாவாமா ரோட்டாண்டாவாமான்னு எங்க அண்ணன் ஒருத்தர் போன்ல பேசினார்ல, எங்க அண்ணன் பேசினது நேத்துல இருந்து சமூக வலைதளத்துல ட்ரோல் ஆயிட்டே இருக்கு. முடிசூடா மன்னனாக 25 ஆண்டு காலம் இருந்தேன், என்னை வீழ்த்தியது இவர்களுடைய கூட்டணி தான், இவர்களுடைய கூட்டணியால் தான் நான் ராயபுரத்தில் வெற்றி பெற முடியாமல் போனது அப்படின்னு சொன்னார்ல.
இல்ல, தமிழக அரசியல் களத்துல பலருமே வந்து பலரை எதிர்த்து பேசியிருக்காங்க. இப்ப ஸ்டாலின் கூட கூட்டணியில் இருக்கக்கூடிய பலருமே கடுமையாக கடந்த காலங்களை எதிர்த்து பேசியிருக்காங்க. ஸ்டாலினுடைய வருகையை வந்து எதிர்த்து பேச, குறிப்பா வைகோவாக இருக்கட்டும், கமலஹாசனாக இருக்கட்டும், இல்ல இடதுசாரி கட்சிகளாக இருக்கட்டும், கடுமையாக திமுகவை எதிர்த்து களமாடியவர்கள் தான். ஆனா இன்னைக்கு திமுக கூட்டணியில் இருக்காங்க இல்லையா? ஏன் எடப்பாடி மட்டும் ஒரே நிலைப்பாட்டுல பாஜக எதிர்ப்பு நிலைப்பாட்டிலே இருக்கும்னு எதிர்பார்க்கறீங்க?
சபாஸ், சரியான கேள்வி, அருமையா கேட்டீங்க. வைகோ வந்து ஸ்டாலினை முதலமைச்சர் அரியணையில் ஏறுவதற்கு நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன்னு சொன்னவர், சூளுரைச்சவர் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல. ஆனா இன்னைக்கு திமுக கூட்டணிக்கு போயிட்டாரு. திமுக கூட்டணியில போயிட்டாருங்கிறத தாண்டி திமுக கூட்டணியில் சரணாகதி ஆகி இருக்கிறார். அவருக்கு வேற ஆப்ஷனே இல்லைங்கிற நிலைமைக்கு இன்னைக்கு வந்திருக்காரு. ஆனா அவர் பட்டவர்த்தனமா இந்த நாட்டு மக்களிடத்துல அறிவிச்சுட்டு போயிருக்காரு. என்ன தெரியுமா அறிவிச்சாரு? திராவிட இயக்கத்துக்கு ஆபத்து சூழ்ந்திருக்கிறது, தமிழ்நாட்டினுடைய மாநில சுயாட்சிக்கு பேராபத்து வந்து விட்டது, தமிழ்நாட்டை ஆக்டோபஸ் கரம் கொண்டு அழிக்க பாஜக நினைக்கிறது, அதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிப்பதை தவிர வேறு வழி இல்லை, நிபந்தனையற்ற ஆதரவை நான் இந்த காரணத்திற்காக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தருகிறேன் என்று மக்களிடத்திலே அறிவித்து விட்டு அந்த கூட்டணியில் அவர் நிலை பெற்றிருக்கிறார். புரியுதா? இப்ப அதிமுக என்ன நிலைப்பாட்டுக்காக நீங்க கூட்டணி வச்சீங்க? திமுகவை வீழ்த்துவதற்காக கூட்டணி வச்சீங்கன்னு சொன்னா அதிமுக தொண்டை செருப்பால் அடிப்பான் அவங்கள. ஏன்னா திமுகவை வீழ்த்துவதற்கு பாஜக கூட்டணி இங்க தேவை கிடையாது. பாஜக நோட்டாவுக்கு கீழே ஓட்டு வச்சிருக்கான். ஆனா கடந்த காலத்துல திமுகவை எத்தனை முறை அதிமுக வீழ்த்துச்சு? அத்தனை முறையும் பாஜக துணை கொண்ட அதிமுக திமுகவை வீழ்த்துச்சு. அதிமுக என்கிற இயக்கம் திமுகவை வீழ்த்துகிற வல்லமை பெற்றிருக்கிற இயக்கம் சார். திமுகவுக்கு தான் கடந்த காலத்துல கூட்டணி தேவைப்பட்டுச்சு அதிமுகவை வீழ்த்துறதுக்கு. அதிமுகவுக்கு கூட்டணி தேவைப்படல திமுகவை வீழ்த்துறதுக்கு, தெரியுமா உங்களுக்கு? அதனால அதிமுக தொண்டனே நாங்க திமுகவை வீழ்த்துறதுக்கு தான் பாஜக கூட்டணின்னு சொன்னா செருப்ப கழட்டி அடிப்பான். அப்ப நீங்க எதுக்காக கூட்டணி வச்சிருக்கீங்க? இன்னைக்கு பட்டவர்த்தனமா நீங்க அறிவிப்பீங்களா? நீங்க கேட்டீங்கல்ல, திமுக கூட்டணியில் விமர்சித்த கட்சிகள் எல்லாம் இன்றைக்கு வந்து சேர்ந்திருக்கின்றன. ஆமா, வந்து சேர்ந்திருக்கு, இந்த நோக்கத்துக்காக வந்து சேர்ந்திருக்கோம்னு தமிழ்நாட்டு மக்களிடத்துல பிரகடனப்படுத்திட்டு வந்து சேர்ந்திருக்கு. எடப்பாடி பழனிசாமி அப்படி ஏதாவது பிரகடனப்படுத்திட்டாரா? ஒரு செய்தியை சொல்லுங்க, இந்த நோக்கத்துக்கு தான் இந்த கூட்டணிங்கிற செய்தியை சொல்லி மக்களிடத்துல எடுத்து சொல்லுங்க. மக்கள் அதை ஏற்கிறாங்களான்னு பாருங்க, அதிமுக தொண்டர்கள் அதை ஏற்கிறாங்களான்னு பாருங்க. சார், இங்க பிரச்சனை முரண்பட்ட கருத்துக்களை தெரிவித்து விட்டு கூட்டணிக்கு வந்தவர்கள் அல்ல. அப்படி பாத்தீங்கன்னா நீங்க அண்ணாவோடு கூட்டணி அமைத்த ராஜகோபாலாச்சாரியிலிருந்து விமர்சனத்தை தொடங்கணும். புரியுதா உங்களுக்கு? இன்னைக்கு நேற்று அல்ல இந்த அரசியல். இந்த விமர்சனம் என்பது அண்ணாவோடு கூட்டு வைத்த ராஜகோபாலாச்சாரியிலிருந்து துவங்குகிறது. அதெல்லாம் அல்ல இங்க பிரச்சனை. என்ன நோக்கத்துக்காக திரும்ப நீங்க போய் சேர்ந்தீங்க? இதே கலைஞர் சொல்லியிருக்கிறார் சார். இதே கலைஞர் ஏனடி எதற்கடி எதற்காக இந்த நெருக்கடி, அதற்காகத்தான் உனக்கு செருப்படின்னு கவி பாடியவர் தான் கலைஞர். அதே கலைஞர் தான் நேருவின் மகளே வருக நிலையான அரசு தருகன்னு சொன்னாரு. ஏன்னா அன்னைக்கு இருந்த சூழல் இந்திய ஒன்றியத்தை ஆளுவதற்கு இந்திரா காந்தியை விட்டால் நாதி இல்லை என்கிற நிலைமை வந்துருச்சு. இந்திரா காந்தி தான் இந்தியாவை ஆள்வதற்கு தகுதி படைத்தவர் என்கிற சூழல் அன்றைக்கு கணிந்தது. இந்திரா காந்தி ஒருவர் தான் பிரதமர் நாற்காலியில் அமர வேண்டும், அப்படித்தான் ஒரு அரசு நிலை பெற முடியும், இல்லை என்றால் எந்த அரசும் நிலை பெற முடியாது என்பது ஒன்றியத்தில் இருந்தது. அதனால் இந்தியாவை பாதுகாக்க இந்தியாவினுடைய நேருவினுடைய மகளே வருக, இந்தியாவை பாதுகாக்க வருகன்னு அன்னைக்கு இந்திரா காந்தியை கலைஞர் கூப்பிட்டார். கலைஞர் பட்டவர்த்தனமாக அறிவிச்சுட்டு தான் கூப்பிட்டார். புரியுதா உங்களுக்கு? அதனால அதுல மாறுபட்ட கருத்துக்கள் இல்லை. எந்த சூழலுக்காக எந்த நோக்கத்துக்காக கூட்டணி வைக்கிறோங்கிறது தான். பாஜகவை எதிர்த்து பாஜக, அதிமுக, மதிமுக, வாழப்பாடி தலைமையிலான இயக்கம், பாட்டாளி மக்கள் கட்சி இவர்கள் எல்லோரும் சேர்ந்து கூட்டணி அமைத்த போது அதற்கு எதிராக கூட்டணி அமைத்து போட்டியிட்டவர் தான் கலைஞர். அதே நேரத்தில் கலைஞருடைய அரசை கலைக்க வேண்டும்னப்ப வாஜ்பாய் ஜனநாயக ரீதியாக முடியாதுன்னு மறுத்துட்டாரு. வாஜ்பாய் அரசுக்கு அளித்த ஆதரவை வாபஸ் வாங்கிருச்சு அந்த அம்மா ஜெயலலிதா. நமக்காக இந்த அரசை இழந்திருக்கிறாரே வாஜ்பாய், இவரை ஆதரிக்க வேண்டியது வரலாற்று கடமை அல்லவான்னு சொல்லி மினிமம் காமன் ப்ரோக்ராம்னு ஒன்ன போட்டு அவருக்கு கடிவாளத்தை போட்டுட்டு தன்னுடைய ஆதரவை நன்றி கடனோடு செய்தார் கலைஞர். புரியுதா உங்களுக்கு? அப்ப இதற்கெல்லாம் ஒரு நோக்கம் இருந்தது. இப்ப என்ன உங்களுக்கு நோக்கம் இருக்கு? இப்ப என்ன சார் உங்களுக்கு நோக்கம் இருக்கு? அந்த நோக்கத்தை சொல்லிட்டு இதுக்குதான் கூட்டணின்னு நீங்க அறிவிச்சுட்டு வாங்க. களத்துல உங்களை எதிர்கொள்வதற்கு தமிழ்நாடு தயாராக இருக்கிறது.
அடுத்து அண்ணாமலை என்ன செய்ய போகிறார்னு நினைக்கிறீங்க?
அண்ணாமலைக்கு இருக்கிறது ரெண்டே வாய்ப்பு தான். ஒண்ணு, அண்ணன் ஹெச் ராஜா அவர்களை வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டு அண்ணன் ஹெச் ராஜா இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் என்ன நிலையில் இருக்கிறாரோ அதே நிலையை அவர் தொடருவதற்கு தயாராக வேண்டும். ஒரு வாய்ப்பு. இன்னொரு வாய்ப்பு, நல்ல அருமையான வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே இந்த சோசியல் மீடியால பல பேரை தயார் பண்ணி வச்சிருக்கிறாரு ஃபயர் விடுறதுக்கு. ஒண்ணு, பெய்டு மீடியாஸை உருவாக்கி வச்சிருக்கிறாரு விளம்பரங்கள் போடுவதற்கு. அதையெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு ஒரு தனி கட்சி தொடங்கிடலாம். இந்த ரெண்டு தான் இப்ப இருக்கிற ஆப்ஷன். ஆனா ஒரே ஒரு விஷயம், அரசியலில் எந்த விதமான அரிச்சுவடியும் இல்லாமல் வந்தவர் அண்ணாமலை. ஆனா இன்னைக்கு இருக்கிற மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற நயினார் நாகேந்திரன் அரசியலினுடைய ஆழ அகலங்களை பார்த்து விட்டு வந்திருக்கிற தலைவர். அண்ணாமலைக்கே அவ்வளவு தெரியும்னா நயினார் நாகேந்திரனுக்கு எவ்வளவு தெரியும்? அண்ணாமலையை எங்க கொண்டு வைக்கணும்ன்றது தெரியும். ஏன்னா அண்ணன் நயினார் நாகேந்திரன் நேற்று ரொம்ப அழகா ஒரு கருத்தை சொன்னார். பாக்கெட்ல இருக்கிற பேனாவை காமிச்சு சொன்னார், இந்த பேனாவில் அவரே படிவத்தை நிரப்பினார், அவரே என்னுடைய கையெழுத்தை போட சொல்லி கொடுத்து எனக்கு இதை கொடுத்திருக்கிறார், அவருடைய பெருந்தன்மையை இது காட்டுகிறது அப்படின்னு அண்ணன் சொல்லிட்டு ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு பாய் வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு புறப்பட்டாரு கார்ல. நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னா, இந்த கையெழுத்தை போடுவதற்கு நீ இந்த பேனாவை கொடுத்தல்ல, இதுதான்டா உன்னுடைய அரசியல் அஸ்தமனத்துக்கு நான் போடுகிற முதல் கையெழுத்து என்று அவர் பேசியதாகத்தான் நான் உணர்கிறேன். ஏன்னா அவர் இன்றைக்கு ஒன்றிய அமைச்சராக வந்திருக்க வேண்டியவர்.
இல்ல, அவர் பல சபதங்கள் போட்டார் இல்லையா?
நல்லா நீங்க யோசிச்சு பாருங்க.
செருப்பு போடாம நடந்தாரு, சாட்டையில அடிச்சுக்கிட்டாரு, அறிவாலயத்தினுடைய ஒவ்வொரு செங்கலா உருவாக விட மாட்டோம்னாரு, திமுக வீட்டுக்கு அனுப்பாம விட மாட்டோம்னாரு. இது எல்லாம் பல சபதங்கள் இருக்கு இல்லையா? அதான் நிறைவேற்றாம போயிட்டார்ல.
அந்த சபதங்கள் எல்லாம் தண்ணீரில் எழுதப்பட்ட எழுத்துக்களாகவே இருக்கு, காற்றில் கலந்து விட்டதாகவே இருக்கு. ஓகேவா? நான் இப்ப அதுக்குள்ளெல்லாம் போகல. நீங்க வந்து அவர் என்ன செய்ய போறார் அப்படின்றத கேட்டீங்கல்ல, அதுக்கு தான் என்னுடைய பதில். நயினார் நாகேந்திரன் இன்றைக்கு ஒன்றிய அமைச்சராகி இருக்க வேண்டியவர் சார். நீங்க அந்த ட்ரெயின்ல வச்சு பணத்தை பிடிக்கலன்னா அவர் வெற்றி பெற்றுறாரு. அப்போ அந்த ட்ரெயின்ல வச்சு பிடிப்பட்ட பணம் யாருடைய தகவலின் பேரில் பிடிப்பட்டதுன்னா அதை ஆதரிக்கல, அது கைது செய்யப்பட வேண்டிய நடவடிக்கை தான், தடுத்து நிறுத்தப்பட வேண்டிய நடவடிக்கை தான். ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய பேராபத்து இந்த பணம் கொடுப்பதன் மூலமாக வந்துருச்சு. நான் அதை ஏற்கிறேன். ஆனா இதற்கு யார் காரணம்? இது உங்களுக்கு தெரிந்தது போல எனக்கு தெரிந்தது போல அண்ணன் நயினார் நாகேந்திரனுக்கு தெரியாதா? அப்ப அண்ணன் நயினார் நாகேந்திரன் இந்தியாவினுடைய ஒன்றிய அமைச்சராக வர வேண்டியதை தட்டி பறித்து தடுத்து நிறுத்தியது இந்த அண்ணாமலை தான். இன்னைக்கு அதிகாரம் அண்ணன் நயினார் நாகேந்திரன் கைக்கு போயிருக்கு. அண்ணன் நயினார் நாகேந்திரன் நான் முன்பே குறிப்பிட்டதை போல அவர் வந்து பஞ்சத்துக்கு ஆண்டியானவர் அல்ல, அவர் பரம்பரை ஆண்டி. ஜெயலலிதா அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவர். எடப்பாடி பழனிசாமியை ஏற்க முடியாமல் தான் வெளியேறி அதிமுகவிலிருந்து வந்தார் சார் அவரு. எடப்பாடி பழனிசாமியை ஏற்க முடியல, எனக்கான அங்கீகாரத்தை நீ கொடுக்க மாட்ட, நீ யாரா எனக்கு அங்கீகாரம் கொடுக்கறதுக்கு, நான் போறேன்டா கட்சியை விட்டுன்னு சொல்லிட்டு வந்தவர் அவரு. அவர் எல்லாவற்றையும் பார்த்து விட்டு வந்தவர். அவருக்கு தெரியாத அரசியல் இல்ல. அவர் கைக்கு இன்னைக்கு பாஜக போயிருக்கு. அதனால அண்ணாமலையினுடைய நிலை பரிதாபத்துக்குரியதாக மாறிவிட்டதாகத்தான் நான் உணர்கிறேன்.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.